வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக போகிறார். அந்த வக்கரமாகும் பொழுது அந்த வக்கர பயிற்சி பலன்கள் மூலியமா 12 ராசிக்காரங்களும் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குரு ஃபஸ்ட்டு வக்கரம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சாதான் இந்த வக்கர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பான்னு தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இந்த குரு வக்ரமாக இருக்கும் பொழுது கோச்சார பொது பலன்கள் எல்லா மனிதர்களுக்குமே 20% மட்டுமே செயல்படும். அப்படிங்கிறதுனால தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக திசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் யாருக்கு குருவாக இருக்குதோ, அதாவது குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் இருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் குருவுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக தெரியும். 12 ராசிக்காரங்களுக்கும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி பொறுத்த வரைக்கும் பலன் கொடுக்குமான்னா நிச்சயமாக கிடையாது. 12 ராசிலையும் 800 கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ 800 கோடிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் செயல்பட மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணனில் குரு வராரோ அப்படிப்பட்ட குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்க மட்டும் இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். அதற்கடுத்தபடி இந்த குரு வக்ரம்னா என்ன அப்படின்னா பல பேர் தவறாக புரிஞ்சிட்ருக்கீங்க. வக்கரகதியில் இருக்கும் பொழுது கிரகங்கள் பின்னோக்கி நகரதான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாலுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலாம் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ பயணம் பண்ணும் பொழுது தென்னை மரமோ பனை மரமோ எல்லா மரங்களும் பின்னோக்கி வேகமாக ஓடுற மாதிரி தெரியும் இல்லையா? அப்படி பூமி வேகமாக பயணிச்சுட்டு இருக்கும் பொழுது மெதுவாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கோள்களை தாண்டி போகும் பொழுது அந்த கோளை தாண்டி போகிறதுனால பின்னோக்கி அந்த கிரகங்கள் போகிற மாதிரி நம்மளுக்கு தெரியுமே தவிர உண்மையாலுமே அந்த கிரகங்களும் பயணிச்சுட்டு தான் இருக்குது, நம்மளும் பயணிச்சுட்டு தான் இருக்கும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை 365 நாளில் கடந்து வந்துடும். ஆனால் குரு, சனி இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தூரமாக இருக்கிறதுனால, நீள்வட்ட பாதை தூரமாக இருக்கிறதுனால சுற்றி வர்றதுக்கு குருவுக்கு சுமார் 16 ஆண்டுகளும் சனிக்கு 30 ஆண்டுகள் எடுத்துக்குது. அப்போ அந்த சனியும் குருவையும் மிக வேகமாக பூமி கடந்து கடந்து வரும்போது அந்த கிரகங்களை ஜெயிச்சதாகவும் அந்த கிரகங்கள் பின்னோக்கி போகிறதாகவும் பூமியில் இருக்க நம்மளுக்கு உண்மையாலுமே தெரியும். உண்மையாலுமே எந்த கிரகங்களும் பின்னோக்கி நகராது. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சூரியனுக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா புதன், புதனுக்கு அருகாமையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி. பூமி நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு 365 நாள் எடுத்துக்குது அப்படின்னா, குரு சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் 16 ஆண்டுகள் எடுத்துக்கும். சனி சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் 30 ஆண்டுகள் எடுத்துக்கும். அப்போ இந்த குரு சனி மெதுவாக பயணிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறனால இந்த பூமியை பொறுத்தவரை வேகமாக பயணித்து முன்னோக்கி போக போக முன்னோக்கி போகக்கூடிய நம்மளுக்கு பின்னோக்கி அந்த கிரகங்கள் இருக்கிற மாதிரி தெரியறதுனால இது வக்ரம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை கடந்து அங்கே போகக்கூடிய இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இங்கே போகும் பொழுது இந்த குருவுடைய கதிர்வீச்சு சனியோட கதிர்வீச்செல்லாம் சூரியனுடைய கதிர்வீச்சை தாண்டி அங்கே கிடைக்கும் பொழுது சலனம் ஏற்படும். அந்த சலனம் ஏற்படக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வக்கரகதின்னு சொல்கிறோம். சுமார் 116 நாள் 120 நாட்களுக்குள்ள எல்லா கிரகங்களுமே, அதாவது சனி, குரு, செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்தவரைக்கும் வக்கரகதியில் இருக்கும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வரைஞ்சிருக்கிறது சூரிய மைய கோட்பாடு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியை தூக்கி சூரியன் இடத்துலையும் சூரியனை தூக்கி பூமி இடத்துலையும் போட்டு வச்சுருக்காங்க. என்ன காரணம் கேட்டால், இரண்டுடைய தூரம் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா இருக்கிறதுனால ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமே சூரியனை தூக்கி பூமியாகவும் பூமியை தூக்கி சூரியனாகவும் போட்டதுனால எப்பயுமே சூரியன் எங்கேயும் நகர மாட்டார். ஆனால் இங்கே சூரியன் போகிறாரு சூரியன் போகிறான்னு சொன்னால் பூமி தான் பயணிச்சுட்டு இருக்கிறான்னு புரிஞ்சுங்க. அப்போ இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பூமியாகவும் பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனாகவும் கற்பனை பண்ணிக்கிட்டிங்கன்னா ஜோதிட சமன்பாடுகள் அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குருவுக்கு 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்குள்ள சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 4 கட்டத்துக்கு மேலே விலகி சூரியன் போக போகவே வக்கரகதியில் தொடங்கி 9 கட்டத்துக்குள் இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும், அதாவது 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன்கிற பூமி தள்ளி இருக்கிறதுனால பூர்ணத்துவமான கதிர்வீச்சு குருவிட்டிருந்து கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் நம்ம குரு வக்ரம் அல்லது சனி வக்ரம்னு சொல்கிறோன்னு புரிஞ்சுங்க. அப்போ வக்ரமாக இருக்கும் பொழுது அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு பூர்ணத்துவமான கதிர்வீச்சு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால அங்கு மாறுபாடான பலன்கள் நடக்குங்கிறதுனால தான் வக்கரகதி காலத்தில் எல்லாருமே பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் யாருக்குமே இருக்காது. இரண்டாவது, தசை புத்தி அந்தரம் சூட்சுமம் பிரான் குருவாக இருந்தால் மட்டுமே குரு வக்கரகதியில் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய மாறுபாடான பலன்களை உணர முடியும்னு புரிஞ்சுக்குங்க. குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி, ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கம் சில கோயில்களில் படிப்பாங்க, திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியானது. அப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி அன்று 9/10/2024 முதல் முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 4/2/2025 வரை இந்த 116 நாட்களுக்கு குரு வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்னு 12 ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாங்க. கன்னிராசி என்பவர்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சி எப்படிப்பட்ட நல்ல பலனை அல்லது கெட்ட பலனை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. கன்னி ராசிலே கேது இருக்கிறார். கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறார். கன்னி ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு வக்ரமாக இருக்கிறார். கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்கும்போது கெடுபலனை தரமாட்டார். என்ன காரணம்னா, உபயராசியாக இருக்கக்கூடிய மிதுனம் கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்தின் அதிபதியும் குரு தான். கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடிய நபரும் குரு தான். பாதகாதிபதியும் குரு தான். அந்த பாதகாதிபதி இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல மறைஞ்சு வக்ரமாகும் போது நிறைந்த தனத்தை கொடுப்பார். குருவை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபராக இருந்தாலும் கூட உபய லக்னமாக இருக்கக்கூடிய மிதுனம் கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் குரு கெட்டு போகிறது எந்த ரூபத்திலையும் பாதிப்பை தராது. குருவை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம் 8ஆம் இடம் கடுமையான மறைவு அந்த பாவத்திற்கு. அப்போ கன்னிராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தை தொட்டு 3ஆம் இடத்துல பாதகஸ்தானத்துக்கு 3ஆம் இடத்துல மறைந்து சுபரோட வீட்டில் குரு வலயத்தில் குரு வக்கரமாக இருக்கும் பொழுது அவரோட பார்வை மூலயமா எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அந்த இடத்தின் மூலயமா நல்லதை மட்டுமே செய்ய கடமைப்பட்டவர். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் எப்போ வக்கரம் அடைகிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 9/10/2024க்கு பிறகு 4/2/2025 வரைக்கும் 116 நாட்களுக்கு வக்கரமாக இருக்க போகிறார். அப்போ கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் கேது இருந்தாலும் அவர் புதனை போல செயல்படுவார். குருவுடைய வக்கரமான பார்வையினால கன்னி ராசியவே பார்க்கிறார். அப்போ குரு வக்கரமாக இருக்கும் பொழுது பூமியை விட்டு ரொம்ப தூரம் விலகி குரு சஞ்சரிக்கிறதுனால குருவை பொறுத்த வரைக்கும் கட்டுப்பாடற்ற முறையில் பூரணத்துவமான கதிர்வீச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செய்கிறதுனால நிபுணத்துவத்தோடு சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் குரு வக்கர பயிற்சி நடக்கக்கூடிய 116 நாட்கள் இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு 4ஆம் இடம் 7ஆம் இடத்து அதிபதி. இவர் 4ஆம் இடத்துல இருந்தாலும் 7ஆம் இடத்துல இருந்தாலும் கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை தந்துடுவார். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடம் தொட்டு 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால தான், 7ஆம் இடத்துல இருந்து பாதகஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால தான் அந்த குருவை பொறுத்த வரைக்கும் பாவத் பாவ விதி பிரகாரம் மறைஞ்சு வக்கரம் அடைகிறது, சுபரோட வீட்டில் இருக்கிறது, குரு வலயத்தில் இருக்கிறது, இது எல்லாமே நிறைந்த தனத்தையும் பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. அப்போ கன்னிராசியில் பிறந்த அத்தனை பேர்த்துக்கும் ஓகோன்னு சிறப்பான வாழ்க்கை இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம். அப்போ தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன் குருவாக இருந்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் குருவினால் ஏற்படக்கூடிய நல்ல பலனையோ கெட்ட பலனையோ வக்கரகதி காலத்தில் அனுபவிக்க முடியும்னு புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமையோ வரல அப்படின்னா குரு வக்கரகதினால எந்த விதமான நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருந்து நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது குரு வக்கரகதியில் இருந்தாலும் பாதிப்பு இருக்காது. இரண்டாவது, கன்னி ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கிறார். 6ஆம் இடத்துல சனி ஆட்சியாக இருந்தால் மட்டுமே எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயல் இதெல்லாம் உருவாயிரும். சனி வக்கரகதியில் இருக்கும்போது பூமியை விட்டு ரொம்ப தூரம் விலகி இருக்கிறனால அவரோட கதிர்வீச்சு பூரணத்துவமும் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்காத ஒரு காரணத்தினால கடனோ வம்போ வழக்கோ பிரச்சனையோ நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் குரு உங்கள் ராசியே பார்க்கறதுனால சிறப்பு. குரு தன்னுடைய 7வது பார்வையினால உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். கட்டுப்பாடற்ற வகையில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட பார்வையினால் 3ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது முயற்சி, முன்னேற்றம், வெற்றி, இளைய சகோதரனால் ஆதாயம், தொட்ட காரியத்தை லகுவாக ஜெயிச்சு முன்னுக்கு வர்றது, இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் மட்டுமே இந்த 116 நாட்கள் நடக்க போகுது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, முத முதல்ல அஸ்திவாரத்தை ஆரம்பிக்கிறீங்க, கட்டடத்தை ஆரம்பிக்கிறீங்க, நல்ல முறையில் கட்டி முடிச்சிடுவீங்க. தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறீங்க, புது முயற்சி எடுக்கிறீங்க, தாராளமாக சொந்த தொழில் தொடங்கலாம். கூட்டு தொழிலுக்கான முயற்சி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அது மட்டும் செய்யக்கூடாது. 7ஆம் பாவத்திற்கு 3ஆம் இடத்துல மறைந்து தான் குரு வக்ரமாகிறார். அப்போ கூட்டு தொழில் சிறப்பு இருக்காது. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சமசப்தம 7வது பார்வையினால 3ஆம் இடம் இளைய சகோதரஸ்தானத்தை பார்க்கறதுனால இளைய சகோதரர் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். சொத்து தகராறு, பூர்வீக சொத்துல பிரச்சனை, வில்லங்கம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நல்ல முறையில் சுமூக தீர்வு எட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த 116 நாட்களுக்கு இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 9ஆம் பார்வையினால் 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5ஆம் இடம் தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், தாய் மாமா ஸ்தானம், மனமகிழ்ச்சி ஸ்தானம், குழந்தைகளோட ஸ்தானம். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுத்து விளையாட்டுத்துறையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு பிடித்த நல்ல வாழ்க்கை துணை ரொம்ப நாள் பார்த்து வச்சிருந்து பெற்ற தாய் தகப்பன் சம்மதிக்காமல் இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் தாய் தகப்பனோட சம்மதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால நல்ல முறையில் திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இயற்கை முறையாகவே கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் புத்திர பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தைகள்னால் ஆதாயம், குழந்தைகள் உயர்கல்விக்காக வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகணும்னு முயற்சி எடுத்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் போகிறது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். எது சிறப்பு இருக்காது அப்படின்னா ஏழாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல குரு மறைந்திருக்கிறதுனால கூட்டு தொழில் ஆகாது. ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம். அந்த இடத்திற்கு மூன்றாம் இடத்துல மறைஞ்சு குரு வக்ரமாகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் மனைவிக்கும் உங்களுக்கும் சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். கூட்டு தொழில் சிறப்பு இருக்காது. நண்பர்கள் மூலியமா சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால அவங்க செய்யக்கூடிய தப்புக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு அலையக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. வாடிக்கையாளருக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படும். அப்போ இந்த கூட்டு தொழிலுங்கிற இந்த ஏழாம் இடமே கெட்டு போய் இருக்கிறனால, ஏழாம் பாவத்துக்கு மூன்றாம் இடத்துல போய் குரு வக்ரமாக இருக்கிறனால இந்த மாதிரி விஷயங்கள் மூலயமா கவனமாக இருந்தால் தப்பிக்கலாம். இந்த 116 நாட்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட சங்கடங்கள் இருக்கிறனால கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நான்காம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல குரு வக்ரமாகிறது ஒரு விதத்தில் சிறப்பு அப்படின்னாலும் இந்த வண்டி வாகனத்தில் அலைஞ்சு தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்காது. டிராவல்ஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, கனரக வாகனம் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, பஸ் டிரைவராக இருக்கிறீங்க, லாரி டிரைவராக இருக்கிறீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க, இப்படிப்பட்ட அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்காது. ஸ்திரமாக ஒரு இடத்துல உட்கார்ந்து நிரந்தரமாக தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் ஓரளவுக்கு நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி சுக்கிரனோட வீட்டில் குரு வக்கரம் அடைகிறதுனால பெண்களை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யும் பொழுது கவனமாகத்தான் தொழில் செய்யணும். கன்னிராசியில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மூலயமா ஏற்றத்தையும் இறக்கத்தையும் அனுபவிக்கக்கூடிய காலமாகவும் தேவையில்லாத பண விரயத்தை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்து தொழிலில் வரவு செலவு பண்ணிங்கன்னா மட்டும்தான் தப்பிக்க முடியும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் பூர்வீக வர்க்க வழி சொத்துக்கள் கிடைக்காம இருந்து அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த 116 நாட்களுக்கு மீண்டும் அலைச்சல் ஏற்படும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வீட்டில் குரு வலயத்தில் இருக்கிறனாலையும் அவர் கன்னிராசிக்கு பாதகாதிபதியாக இருந்து அவர் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனாலையும் பெண்களுக்கு மிக சிறப்பான காலம்னு சொல்ல முடியாது. ஒரு தொழிலில் அல்ல வேலையில் உயர்ந்த அங்கீகாரத்தில் இருந்தாலும் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத சங்கடம், வலி, வேதனை உணரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த 116 நாட்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, சொல்ல கூச்சப்படக்கூடிய தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, நாற்றம் இருக்கக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு எல்லாமே நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் மறைந்து வக்கரமாகிறதுனால சனியுடைய காரகத்துவம் இருக்கக்கூடிய தொழிலாக பார்த்துட்டிங்கன்னா நல்ல லாபம் கொடுக்கும். பெனாயில், ஆசிட், குடிக்கக்கூடாத திரவம், பெட்ரோல் பங்க்கில் வேலை செய்கிறீங்க, இப்படிப்பட்ட இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கும், கடினமாக வியர்வை சிந்தி பாடுபடக்கூடிய மனிதர்களுக்கும் விவசாயிகளுக்கும் மிகச்சிறந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த 116 நாட்களுக்கு குரு வக்கர பயிற்சி காலம் இருக்க போகுது.
குரு பயிற்சி குரு பயிற்சின்னு பொதுவாக எல்லாரும் சொல்கிறாங்க. குரு பயிற்சிங்கிறது ஒரு வருஷம் நடக்கக்கூடிய குரு பயிற்சி வேறு, வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பயிற்சி வேறேன்னு புரிஞ்சுக்கங்க. அப்போ யாருக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னா, குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் யாருக்கு நடந்துட்டு இருக்குதோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு குரு வக்ரகதியில் இருக்கும்போது அபரிமிதமான தன லாபத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுப்பார். மற்ற எல்லாத்துக்கும் கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, கன்னி ராசிக்கு குருவை பொறுத்தவரைக்கும் பாதகஸ்தானத்துக்கு மூன்றாம் இடத்துல மறைந்தாலும் கூட வக்கரம் அடைஞ்சு சுபர வீட்டில் குரு வலயத்தில் இருக்கிறனால தான் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், பணம் சார்ந்த முன்னேற்றம் இருக்கும்னு சொல்கிறோம். எல்லாத்துக்கும் முன்னேற்றம் இருக்காது. மிதுனம், கன்னி இப்படிப்பட்ட ராசியில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குன்னு புரிஞ்சுக்கங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே நாள் அழுகக்கூடிய ஒரு பொருளாக இருக்கக்கூடிய உணவு சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் நல்ல சிறப்பான காலமாக இருக்கும். உணவகம் சார்ந்த தொழில் செய்கிறீங்க, துரித உணவு வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக கடன்காரனாக மாற்றப்படுவீங்க. காவல் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, தீயணைப்பு துறையில் இருக்கிறீங்க, யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்கிறீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் கெடுபடியான ஒரு காலமாக இருக்கிறதுனால இந்த 116 நாட்களுக்கு தவறான மனிதர்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் துணை போயிடாதீங்க. அவங்க செய்கிற தப்புக்காக உங்களுக்கு பதவியே பறிபோகக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறதுனால இந்த 116 நாட்களுக்கு கவனமாக இருக்கணும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறீங்க, நிலபலம் வாங்கி வித்துட்டு இருக்கிறீங்க, கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில் செய்கிறீங்க, நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு 4ஆம் இடம் நிலபலம், அதற்கு விரயஸ்தானமாக இருக்கக்கூடிய 3ஆம் இடத்தை குரு நேரடியாக பார்க்கும் பொழுது நிலபலம் வாங்கி வைக்கிறீங்க, ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நல்ல அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்களை பொறுத்த வரைக்கும் துணி, நூல், நகை, ஆபரணம், அழகு சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லியாச்சு, ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக தொழில் செஞ்சால் மட்டும்தான் மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். லாபத்தை கண்ணில் பார்க்கணும்னு நினைக்காதீங்க, நஷ்டமாகாமல் தாக்கு பிடிக்கும்னு நினைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டையிங், ப்ளீச்சிங், அயனிங் இது மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மிகவும் முடக்கடி காலமாகத்தான் இருக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வீட்டில் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால இது மாதிரி dyeing, bleaching, ironing, OE, spinning mill போட்டிருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்காது. இவங்கெல்லாம் இந்த 116 நாட்களுக்கு கடன் வாங்காமல் காலத்தை ஓட்டுனீங்கன்னாவே சிறப்பான காலம்னு புரிஞ்சுக்குங்க. மொத்தத்தில் கன்னிராசி என்பவர்களுக்கு 4 7ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சு வக்ரம் அடைகிறதும், 7ஆம் இடத்திற்கு 3ஆம் இடத்துல மறைஞ்சு வக்ரம் அடைகிறதும் சிறப்பு. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக தான் 116 நாட்களுக்கு தசை, புத்தி, அந்தரம் குருவாக இருந்தால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு மட்டும் இருக்குங்கன்னு புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.
அடிப்படை ஜோதிடத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது கேட்டது அத்தனை அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். ஜோதிடம் பார்க்கறது சரியா தப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணுமா? இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.